புலர்ந்து புலரா பொழுதினை மலர்ந்து மலரா மலரினை போலும் வளர்ந்து வளரா மாண்தனை போலும் இளைய வயதழகை ஏந்திய மேனி பாவை உருத்தி பாண்டிய நாட்டினல் மலை நிகர் தோளில் மாலை அசைந்திட வாட்படை மாறன் வாழிய முளக்கொடும் உலாவரும் காட்சியை ஒன்று கண்டனல் உலாவரும் காட்சியை வந்து கண்டனல் கண்டார் போதுமே கவிஞனின் படைப்பில் கண்டார் போதுமே கவிஞனின் படைப்பில் காதல் வந்தது காத்திருந்தது போல் கண்ணை இழுத்தது கருத்தை வளைத்தது கைவளை சேர்ந்தது களையும் நெகிழ்ந்தது உருகி உருகி உடலம் கருகி உருகி உருகி உடலம் கருகி உள்ளலும் பொங்கும் வெள்ளம் பெருகி மறக்க முடியா நிலையில் மாறனை மனத்தி நிறுத்தி மயங்கினல் கண்ணி சோலை புகுந்தால் தோற்றம் பாண்டியன் சுவரும் கூரையும் தொடரும் பாண்டியன் கண்ணியறியா நிலையிற் கைவளை கண்ணி அறியா நிலையிற் கைவளை சுழன்று விழுந்தது காரிகை பள்ளியில் சாய்ந்து மெல்ல சாத்தினல் இமையை கனவு வந்தது காளையும் வந்தான் கையை பற்றி கைவளை கொண்டான் கண்ணை திறந்த காரிகை கையை தடவி பார்த்தனள் தளிர் படுகையில் வளையல் இல்லை மாறன் உண்மையில் வந்து வளையை கொண்டனன் என்று மனத்தில் எண்ணி மறுநாள் பாண்டியன் உலா வேளை உருவம் உண்டனன் துயில் சென்றனன் துயிலும் போது பாண்டியவழுதி பாவையின் கண்களில் களிற்றொடும் வந்து கலந்தது போல கழிற்றொடும் வந்து கலந்தது போல கண்டு கண்களை கையால் மூடி தாயாரை பார்த்து தாயாரே ஆவி களையினும் என்ற கண்களை திறவேன் கள்ளன் பாண்டியன் கண்களுக்குள்ளே உள்ளன அவனை உங்களிடத்து காட்டேன் கையை திறவேன் என்று கதறினாள் அந்த வழுதி யானையோடும் உள்ளணன் என்னும் அழகிய கருத்தாய் அமைந்த இதனை முத்தொள்ளாயிர காணலாம்